Welcome to Tamil Tech Zone. இந்த வீடியோ ப்ரீவியஸ் வீடியோவோட கண்டினியூஷன் தான். அதே ஃபார்முலாவை டைனமிக்காக ஒர்க் பண்ணுறது எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதை டேபிளாக கன்வெர்ட் பண்ணுறேன். அது keyboard shortcut Control T. So டேபிளாக convert ஆனதுக்கப்புறம் இந்த டோட்டல் ரோ அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துட்றேன். இப்போ இது கொடுத்தோம்னா இதில் வந்து மல்டிபிள் ஃபார்முலாஸ் வரும். இதை வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். இப்போ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு வந்து ஸ்லைசர் இன்சர்ட் பண்ண போகிறேன். ஸ்லைசர் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும்னா வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஏரையும் ஜோனையும் வந்து ஸ்லைசரை ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸ்ட் ஜோன் மட்டும் கொடுத்தேன்னா ஈஸ்ட் ஜோனோட டோட்டல் மட்டும் எனக்கு கிடைக்கும். சவுத் ஜோன் கொடுத்தேன்னா சவுத் ஜோனோட டோட்டல் மட்டும் கிடைக்கும். ஸோ இது எதுவுமே வேணாம், எனக்கு வந்து இயர் ரிலேட்டடாக வேணும்னா 2022 செலக்ட் பண்ணால் அதோட டோட்டல் மட்டும் கிடைக்கும். கிட்ட நிறைய டேட்டா இருக்குது, அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணணும். ஒரு ஒரு தடவையும் என்னால் ஃபார்முலா டைப் பண்ண முடியாது, நான் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவேன், நான் ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வேரி ஆகணும் அப்படின்னாக்கா இந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.